ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தங்க நகை கடன் பெற இனி என்ன செய்யலாம், அவசியம் தெரிஞ்சுக்குங்க அப்படின்றது தான் டைட்டிலாக இருக்குது. இதை பற்றி தான் ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். தங்க நகை கடன் வைக்க போகிறீங்கன்னா இதெல்லாம் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கொடுத்துருக்க வழிகாட்டு நெறிமுறைகள். அந்த வழிகாட்டு நெறிமுறைகள் என்ன, இதற்கு முன்னதாக என்ன இருந்தது, இப்போ என்ன மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது, தங்க நகைக்கடன் வாங்குபவர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு தகவல் தான். நீங்கள் நகைக்கடன் வாங்க போகிறீங்கன்னா இந்த பதிவை பார்த்துட்டு போய் நகைக்கடன் வருங்க. அது அதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தங்க நகைக்கடன் வாங்க போகிறீங்கன்னா இதற்கு முன்னதாக எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தங்க கட் வங்கிகளின் முன்பெல்லாம் நகை மதிப்பில் எண்பத்தைந்து சதவீதம் வரை கடன் வழங்கப்பட்டு வந்தது. அதுவும் நாம் வங்கி நகைகளை வாங்கிய நகையை அடமானம் வைக்க என்று சென்றால் நகை மதிப்பிட்டால் ஒரு ஒருவர் வந்து நகையை மதிப்பீடு செய்வார். நகை தரத்தை சோதித்து அவர் சரி என்று சொல்லிவிட்டால் உடனடியாக கடன் வழங்கப்பட்டுவிடும். இதை தவிர நகை கடனுக்கு வே என்று வேறு எந்தவித கட்டுப்பாடும் இல்லை. பொருளாதார நெருக்கடிக்கு ஆளாகும் குடும்பங்கள் தங்களிடம் உள்ள நகைகளை வங்கிகள் வைத்து எளிதான கடன் பெற்று வந்தன. குறிப்பாக கோவிட் போன்ற காலங்களில் பெரும்பாலான குடும்பங்கள் இந்த நகைக்கடனை வைத்து தான் நாங்கள் தங்கள் வாழ்க்கையை நடத்தின. இந்த நிலையில்தான் நகைக்கடன் பெற ரிசர்வ் வங்கி புதிய வழிமுறைகளை வெளியிட்டுள்ளது. அந்த புதிய வழிமுறைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நகைக்கடன் பெற இனி தங்க அந்த நகைக்கான ரசீது, அதாவது நகை வாங்கப்பட்ட பில் உள்ளிட்டவற்றை சமர்ப்பிக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. நகைக்கான தூய்மை சான்றிதழ் வங்கியிடமிருந்து பெற வேண்டும். தங்க மதிப்பீட்டு செய்யும் நடைமுறை வங்கிகளால் ஏற்கனவே உள்ள நிலையில் கூடுதலாக இதற்கான சான்றிதழ் பெற வேண்டும் சொல்லி கொடுத்தாங்க. தூய்மை சான்றிதழ் அதாவது கொடுத்துருக்காங்க. தங்க நகைகளுக்கு நகைக்கடன் கிடைக்கும், ஆனால் வங்கிகளில் விற்கப்படும் நாணயங்கள் தங்க நாணயங்களுக்கு மட்டுமே அடமானம் வைக்க முடியும் சொல்லியிருக்காங்க. பிற கடைகளில் வாங்கும் நாணயங்களுக்கு ஏற்கப்பட மாட்டா சொல்லியிருக்காங்க. வங்கி க வங்கியில் வாங்கப்பட்ட நாணயங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க, கோல்டு லோனுக்கான லோன் கொடுப்பாங்க. அதாவே நீங்கள் வெளியே கடையில் ஜிஆர்டி, சரவணா ஸ்டோர், லலிதா ஜுவல்லரில் வாங்கியிருக்க கோல்டு காயினுக்கு நகை மதிப்பீடு பண்ண மாட்டாங்க, நகை வைக்க முடியாது சொல்லியிருக்காங்க. அடமானம் வைக்கப்படும் தங்க நகையில் மதிப்பில் எழுபத்தைந்து சதவீதம் தான் கடனாக கிடைக்கும். அதாவது ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்க நகை அடமானம் வைக்கப்பட்டால் எழுபத்தையாயிரம் மட்டுமே கடனாக வழங்கப்படும். அடமானமாக பெறப்படும் தங்க நகைகளுக்கு இருபத்தி ரெண்டு கேரட் தங்க அடிப்படையில் தான் கடன் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. தனிநபர் ஒரு கிலோ தங்கம் வரையில் மட்டுமே அடமானம் வைக்க முடியும். ஒரு கிலோக்கு மேல் நகையை அடகு வைக்க அனுமதி கிடையாது. தங்க கட்டிகளுக்கு கடன் கிடையாது சொல்லியிருக்காங்க. நீங்கள் தங்க கட்டியாக நீங்கள் போயிட்டு கோல்டு கோல்டு பார்னு சொல்லுவாங்க, அதை வச்சிங்கனாக்கா உங்களுக்கு லோன் கிடையாதுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. கடன் ஒப்பந்த ஒப்பந்தத்தில் கடன் சம்பந்தமான அனைத்து தகவலும் கட்டாயம் இடம்பெற்றிருக்க வேண்டும். வங்கி நிர்வாகம் மற்றும் தனிநபர் என இருப்பரின் கையொப்பம் இருவரின் கையொப்பம் கட்டாயம் இருக்க வேண்டும். நகை ஏலத்துக்கு கொண்டு செல்லும் போது அது குறித்து முழு தகவலும் வங்கி வாடிக்கையாளருக்கு தெரியப்படுத்த வேண்டும். அவ்வாறு தெரியப்படுத்தாவிட்டால் வங்கி மீது வழக்கு தொடரலாம் சொல்லிட்டு கஸ்டமர் சொல்லியிருக்காங்க. வாங்க ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து கஸ்டமர் கொடுத்துருக்காங்க.
இது முக்கியமான தகவல் பார்த்தீங்கன்னாக்கா, வெள்ளி கட்டிகள், வெள்ளி ஆபரணங்கள், வெள்ளி பொருட்கள் கடன் வழங்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. ட்ரிபிள் நைன் தரத்திலான வெள்ளி அடமானம் வைத்து பயன்பெற முடியும் சொல்லி கொடுத்துருக்காங்க. தங்க நகை கடன் பெற்றுள்ள மக்கள் அதனை திரும்பி செலுத்திய ஏழு வேலை நாட்களுக்குள் வங்கி அல்லது நிதி நிறுவனங்கள் அடகு வைக்கப்பட்ட நகையை வாடிக்கையாளருக்கு திரும்பி தந்துவிட வேண்டும். தம்ப தாமதிக்க ஒவ்வொரு நாளும் ஐயாயிரம் வீதம் வங்கி அல்லது நிதி நிறுவனம் வாடிக்கையாளருக்கு தர வேண்டும் சொல்லியிருக்காங்க. தங்க நகை வாங்கியதற்கான ரசீது இருந்தால் மட்டுமே இனி கடன் வழங்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. முக்கியமான அப்டேட் இதுதான். புதிய கட்டுப்பாடுகள் ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எதற்காக இந்த புதிய கட்டுப்பாடுகள் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க? ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து அதற்கான விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. நகைக்கடனுக்கான புதிய கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளதற்கான காரணத்தை ரிசர்வ் பேங்க் ஆஃப் விளக்கியுள்ளது. தங்க நகைகளை அடமான வைத்தவுடன் கடன் வழங்குவதில் கடன் காணப்படும் முறைகேடுகளை தடுக்கவும், திருட்டு நகை அடமானம் வைக்க ஒழிக்கவும் புதிய விதிமுறைகளை விதிக்கப்பட்டுள்ளதாகவும், வங்கி மற்றும் வங்கி அல்லாத நிறுவனங்கள் ஒரே மாதிரியான நடவடிக்கை மேற்கொள்ள இது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ள சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் இந்த இந்த குளறுபடிகள்லாம் தீர்ப்பதற்காக ரிசர்வ் பேங்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விதியில் உள்ள நடைமுறையில் சிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நடுத்தர குடும்ப மக்கள் தங்கள் வாங்கும் நகைகளுக்கு அண்மை காலமாக தான் ரசீதை வாங்குகிறாங்க. ஏழை எளிய மக்கள் இன்று கூட ரசீதை பெறுவது இல்லை என்றே கூறலாம். ஏனென்றால் அவர்கள் பத்து சவரன் பதினைந்து சவரன் என்று பெரிய நகை வாங்குவதே இல்லை என்றே சொல்லலாம். தங்களால் முடிந்த அளவுக்கு சில கிராமங்களில் மட்டுமே நகை வாங்குகிறார்கள். அவற்றை எளிதாக அடமானம் வைத்து பணம் பெற்று வந்தனர். இந்த நிலையில் தான் நகையை அடமானம் வைக்கும்போது அவற்றை வாங்கிய ரசீதை கொண்டு வர வேண்டும் என்று ஆர்பிஐ கிடுக்குப்பிடி போட்டுள்ளது. மேலும் நம் நாட்டில் திருமணத்துக்காக பெண்களுக்கு சீராக பெற்றோர்கள் போடும் நகைகளுக்கு பரிசு பொருளாக மற்றவர்கள் கொடுக்கும் நகைகளுக்கும் பெரும்பாலான வீடுகளில் ரசீது இருக்காது. முன்பெல்லாம் ரசீது பற்றி விழிப்புணர்வு பெரும்பாலானவர்களுக்கு இல்லை. எனவே பெரும்பாலான குடும்பங்களில் அவர்கள் வைத்துள்ள நகைகளுக்கு ரசீது இருக்காது என்பதே நிதர்சனம். அண்மை காலங்களில் நகை எடுத்து நகை வாங்கியவர்கள் மட்டுமே இதற்கான ரசீதை எடுத்து வைத்திருப்பார்கள். ஆனால் ரசீது கொண்டு போய் தங்க நகை கடன் பெறுவது சிரமமாக உள்ளது. தங்கத்தை போன்று வெள்ளிக்கும் இனி வங்கி கடன் கிடைக்கும் என்று சொல்லியிருக்காங்க ஆர்பிஐ. அத்துடன் தங்க நாணயங்களை வாங்கி சேமிக்கும் பழக்கம் உள்ளவர்கள் அதனை வங்கிகளில் மட்டுமே வாங்கி இருக்க வேண்டும் மாட்டார்கள். நிச்சயம் பல பல்வேறு கடைகளில் வாங்கியிருப்பார்கள். அப்படியே ஒரு இருக்கையில் வங்கியில் வாங்கிய நா நாணயங்களுக்கு மட்டுமே கடன் என்பது நடைமுறை சாத்தியமற்றது சொல்லியிருக்காங்க. ஒரு நல்ல விஷயம் என்னவென்றால், இந்திய ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ள புதிய விதிமுறைகளில் வரவேற்க வேண்டிய ஒரு நல்ல விஷயம் என்னவென்றால், வெள்ளி ஆபரணம், வெள்ளி பொருட்கள் என வெள்ளி கடனுக்கு வழங்குவதுதான். ஆனால் வெள்ளிக்கு மதிப்பு தங்கத்தை விட மிகவும் குறைவாக இருப்பதால் பலரும் அந்த கடனை நாடுவதில்லை. கட்டுப்பாடுகள் மக்களை பாதிக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்க. நகைக்கடனுக்கான கட்டுப்பாடுகள் அதிகரிக்கும் போது வங்கியை நாடாமல் வங்கி அங்கி வங்கி அங்கீகரிக்கப்படாத அடகு கடைகளை நாட வேண்டிய சூழலில் ஏழை எளிய மக்களுக்கு தள்ளப்படுவார்கள். இது பொருளாதார நஷ்டத்து கஷ்டத்தில் உள்ள மக்களை மேலும் பலவீனப்படுத்தும் என்கின்றார் பொருளாதார நிபுணர்கள். இதே கருத்தை தான் அடகு கடை நடத்தும் சிலரும் முன்வைத்துள்ளனர். கட்டுப்பாடுகள் அதிகரிக்கும் போது வங்கியை நாடாமல் தனிநபர்கள் தனிநபர்களை தேடும் நிலையில் உருவாகும். இதான் இதன் மூலம் அதிக வட்டி வசூலிக்கும் நபர்களிடம் எளிய மக்கள் சிக்கி சிக்கியிருக்கிறார்கள் சொல்லியிருக்காங்க.
அடமானம் வைத்திருக்கும் நகைகளை முழு மீட்பிற்கு தான் மீண்டும் அடமானம் வைக்க முடியும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி என்னவென்றால், அடமானம் வைத்திருக்கும் நகைகளை முழுவதும் மீட்ட பிறகுதான் மீண்டும் அந்த நகை நகைகளை அடமானம் வைக்க முடியும். பழைய நகைகளை மீட்காவிட்டால் அப்படியே அடமான காலத்தில் நீடிக்க முடியாது என்றும் கடந்த மா மாதம் தான் ரிசர்வ் வங்கி உத்தரவிட்டிருந்த போதும் பெரும் அதிர்வை ஏற்படுத்திய நிலையில் இந்த அதிர்ச்சி இருந்து மீளுவதற்குள் மேலும் ஒரு புதிய reserve reserve bank of India வந்து கொடுத்துருக்க ரூல்ஸ் வந்து எங்களால் ஆசித பணம் தேவைப்படுபவர்கள், நெருக்கடி சூழலில் உள்ளவர்கள் மட்டுமே அடமானம் வைத்திருக்கும் வசதி உள்ள வங்கியாளர்களை நாடுவதாக மக்கள் ஆ ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். கந்து வட்டி, மீட்டர் வட்டி உள்ள கொடுமைகளில் மக்கள் சிக்கிக்கூடாது என்பதற்காக வங்கி கடன் உள்ளிட்டவை கொண்டு வரப்பட்ட நிலையில் ரிசர்வ் வங்கியின் தற்போதைய புதிய கட்டுப்பாடுகள் மக்களை மீண்டும் தனிநபர் தனியார் வட்டி நபர்களை சிக்க வைக்கும் பேராபத்தை ஏற்படுத்திவிடும் என்று சமூக ஆர்வலர்கள் அத அச்சம் தெரிவித்துள்ளனர். ரிசர்வ் வங்கி தனது அறிவிப்பை மறுசீர பரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இந்த கோரிக்கையெல்லாம் ஏற்று மத்திய அரசாங்கமும் இதை வந்து ஸ்டாப் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. மத்திய நிதியமைச்சகம் வந்து வந்து பார்த்திங்கனாக்கா ஆர்பிஐக்கு வந்து கொடுத்துருக்க ஒரு அறிக்கை இது. இந்த அறிக்கையில் வந்து பார்த்திங்கனாக்கா இவ்வளோ நிபந்தனைகளையும் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வைங்க, ஆகஸ்ட் ஜனவரி ஒன்றாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இதை இந்த இந்த விதிமுறைகளை நம்ம பயன்படுத்திக்கலாம், அப்புறம் செயல்படுத்தலான்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. மாற்றங்கள் செய்யப்படுன்ற மாதிரி மத்திய அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.